மாமனார் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாருன்னா, காலையில் எழுந்திருக்கிறதே இல்லைங்க, காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சாதாங்க எல்லாம் நடக்கும். இப்போ மருமகள் நினைக்கிற ஒரு சேலையை வந்து அல்லது ஒரு ட்ரெஸ்ஸை வந்து அவங்களால போட முடியாது. கணவன் மனைவி வந்து செக்ஷுவலாக அன்றைக்கி நைட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில எப்பவும் போல் அவங்களோட இரவை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறப்போ, தீபிகா படுகோனோட அப்பா வந்து பிரகாஷ் படுகோன் பேட்மிண்டனில் வந்து இந்தியாவில் நம்பர் ஒன். பட் அதனால் அவர் வந்து அவரும் அப்படி அதே தப்பை தான் பண்ண முயற்சி பண்ணார்னு கேள்விப்பட்டேன். எப்படியாவது மருமகளை வந்து வேலைக்கு போகிறத ஸ்டாப் பண்ணிடணும், வீட்டுக்குள்ளே வச்சிடணும், பையனுக்கு எல்லா சப்போர்ட்டையும் அவங்கள பண்ண சொல்லணும். எல்லாரும் பேசுறதுக்கு முன்னாடி இருந்த உறவு எல்லாரும் பேசுனதுக்கு அப்புறம் இருக்கா? இந்த பெண்ணுக்கு வந்த பெண்ணுக்கு வந்து இது எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அடாப்ட் பண்ண முடியறதில்ல. இப்போ வந்து நம்ம ஒரு புதுசாக ஒரு டேர்ம் சொல்கிறோம், நியூக்ளியர் ஃபேமிலின்னு. நியூக்ளியர் ஃபேமிலி எஸ், நிறைய நியூக்ளியர் ஃபேமிலி தனித்தனியாக தான் இருக்காங்க. பட் தனித்தனியாக இருக்காங்களா அவங்க? உண்மையிலேயே இருக்க மாட்டாங்க. ஏன்னா வாரத்தில் மூணு தடவை அப்பா அம்மாவை வந்து பார்க்குற மாதிரியான சில முறைப்படுத்தல்களை நாம் வச்சுருப்போம். அதை செஞ்சாதான் அவங்க வந்து சரியான ஃபேமிலி. தனியாக இருந்தாலும், அதாவது தனியாக போகிறதுக்கான நோக்கமே ஒன்றா இருக்கிறதுல சரியாக வரலன்றது தான். ஆனால் தனியாக போனதுக்கப்புறமும் நீ வந்து மூணு தடவை எங்களை வந்து பார்க்கணும், பேரனை வந்து கூட்டிகிட்டு வரல, பேரனை பேத்தியை கூட்டிகிட்டு வரல, நாங்கள் சொன்னதுபடி பேசலை அப்படின்னு பேசுகிற ஒரு பக்குவம் இருக்குல்ல. அப்போ திரும்பவும் அது இடம்தான் மாறி இருக்கே தவிர நாம் இங்கே இருந்துக்கிட்டு ரிமோட்டில் வந்து அந்த ஃபேமிலியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான அத்தனை வேலையும் செஞ்சிகிட்டு இருக்கோன்றது தான் உண்மை. ஒரு மாமனார் வந்து என்கிட்ட பேசும்போது சொல்கிறார், என்னுடைய மாமனார் வந்து இந்தியாவில் இருக்கார், மருமகள் வந்து சிங்கப்பூரில் இருக்குது. இது நியூக்ளியர் ஃபேமிலியை கடந்த நியூக்ளியர் கண்ட்ரி ஃபேமிலின்னு சொல்லலாம். அது அவங்க வேறு வேறு கண்ட்ரியில் இருக்காங்க. ஆனால் மாமனார் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாருன்னா, காலையில் எழுந்திருக்கிறதே இல்லைங்க, காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சாதாங்க எல்லாம் நடக்கும். இவர் இருக்கிறது இந்தியாவில், அந்தம்மா இருக்கிறது சிங்கப்பூரில். அவங்க கணவன் மனைவி அவங்களுடைய லைஃப் ஸ்டைலு, அவங்க எத்தனை மணிக்கு படுக்கிறாங்க, எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறாங்கன்றது அவங்க லைஃப். பட் இங்கே இருந்துக்கிட்டு ரிமோட்டில் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது. அப்போ நியூக்ளியர் ஃபேமிலின்றது எங்கே இருக்குது? பேருக்கு வேணால் நம்ம தனியாக இருக்கிறதா வச்சுக்கலாம். பட் தாட் ப்ராசஸில் காலையில் வந்து அப்பாவோ அம்மாவோ மாமனாரோ மாமியாரோ வேறு ஒரு தாட் ப்ராசஸ் உள்ளே தெளிச்சிட்டாங்க அப்படின்னா it is equal to poison. அப்படித்தானே? அந்த அந்த அன்னைய நாள் வந்து அன்னைக்கு வீணாத்தானே போகுது. பேருக்கு தான் தனியாக இருக்கும். So I don't agree with this nuclear family, அதனால் வந்து ப்ராப்ளம்லாம் இப்போ இல்லை அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போவும் நாம் வந்து தூரத்தில் இருக்கிற ஆனால் இன்விசிபிளாக கட்டப்பட்டிருக்கிற ஒரு ஃபேமிலி முறையில் தான் இருக்கோம். ரைட். அப்போ இந்த வர்ற மருமகளுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வருது. நிறைய அவ இப்போ மருமகள் நினைக்கிற ஒரு சேலையை வந்து அல்லது ஒரு ட்ரெஸ்ஸை வந்து அவங்களால போட முடியாது. அதுக்கு வந்து அன்னைக்கு வெள்ளிக்கிழமையே செ சிவப்பு சிவப்பு கலர் கட்டினேன் அப்படின்னு ஒரு ஒரு இர்ரெலவெண்ட்டான கொஷின் ஒன்று வரும். இந்த ஃபேமிலியில் வந்து வெள்ளிக்கிழமை யாருமே செ சிவப்பு கலரில் கட்ட மாட்டாங்க அப்படின்றது ஒரு பிரச்சனை வரும். Family which came to me, அவங்க வந்து கணவன் மனைவி வந்து செக்ஷுவலாக அன்றைக்கி நைட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில எப்பவும் போல் அவங்களோட இரவை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறப்போ இந்த பக்கமாக ஒரு மாமனாரோ மாமியாரோ ரெண்டு பேருமே வேறு மாதிரி ஒரு தகவல், இன்றைக்கி ஒன்றும் வேண்டாமா, எல்லாம் நாளைக்கு நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற பழக்கங்கள்லாம் இன்னமுமே நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு ஏதோ காரணம், அதுக்கு ஏதோ ஒரு பிலீஃபு, அது வந்து நல்லதில்லை அப்படின்னு போய் எங்கேயோ படித்தேன் போனேன் வந்தேன் அப்படின்றது. ஸோ இந்த உறவுகளுக்குள்ள இவ்வளவு சிக்கல் எங்கேருந்து வருது? மூன்று பகுதி இப்போ நம்ம பார்த்தோம்: அம்மா, பையன், மருமக. இந்த ட்ரையாங்கிளில் இப்போதைக்கு அப்பாவை வெளியில் வச்சுட்டு இந்த ட்ரையாங்கிளை பார்த்தா ஏன் இவ்வளவு சிக்கல்கள் வருது? ஸோ அம்மான்றவங்க என்ன நினைக்கணும்? What should be her way of looking at all these things to solve it? நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ ரொம்ப சிம்பிளான ஒரு லாஜிக் வந்து நம்ம வந்து நம்ம மீண்டும் மீண்டும் ஒரு வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்கோம், லிவிங் இன் ப்ரெசன்ட், நிகழ்காலத்தில் வாழணும் அப்படின்னு. என்ன கேட்டால் இன்னைக்கு காலையில் எழுந்திருக்கிற அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் என் மகன், என் மருமக, என் பேர பிள்ளைங்களோட நான் சந்தோஷமாக வாழ போகிறேன் அப்படின்ற தாட் ப்ராசஸில் எழுந்தாலே என்ன கேட்டால் பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். பட் பெரும்பாலும் எப்படி எந்திரிப்பாங்கன்னா, இப்படியே போச்சுன்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் எல்லாம் கெட்டு போயிடும், இப்படி தான் ஆரம்பிப்பாங்க. இப்படியே போச்சுன்னா பேர பிள்ளையும் இவங்கள மாதிரியே ஆயிரும், இப்படி தான் ஆரம்பிப்பாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, the best thing about future is it comes day by டேன்னுவாங்க. ஒவ்வொரு நாளாக தான் எதிர்காலம் வருது. எதிர்காலம் எப்பவுமே பத்து வருஷம் இருபது வருஷமாலாம் வர்றதில்லை. ஆச்சரியமாக நம்ம வந்து எதிர்காலத்தை ஒரு முப்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம்னு கணக்கு பண்ணுவோம். இருபத்தஞ்சி வருஷம் கழித்து இப்படி ஆயிரும், பதினஞ்சு வருஷம் கழித்து இப்படி ஆயிடுவோம், அடுத்த அஞ்சு நிமிஷம் கழித்து வழுக்கி விழுவோம் நாம். ஆனால் நம்ம பேசிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருஷம் கழித்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பேலன்ஸே இல்லாமல் போயிடும். இப்படி நீ செலவு பண்ணினா பதினஞ்சு வருஷத்தில் நீ காலி ஆயிடுவ. இப்படி செலவு பண்ணால் ரெண்டாவது வருஷமோ மூணாவது வருஷமோ பையனுக்கு முதல் முறையாக ஐயையோ நம்ம நிறைய செலவு பண்ணுறோமேன்னு தோணும். ஆறாவது வருஷத்தில் இந்த செலவெல்லாம் மீட் பண்ணி எப்படியாவது மீட் அவுட் பண்ணணும்னு தோணும். ஒன்பதாவது வருஷத்தில் இந்த செலவுகளெல்லாம் அவன் மீட் அவுட் பண்ணிடுவான். பன்னெண்டாவது வருஷத்தில் வாழ்க்கையில் எப்படி செலவு பண்ணக்கூடாதுன்றதை அவன் உணர்வான். இந்த அனுபவம் தான் அப்பா கிட்ட இருக்குது அல்லது மாமனார்கிட்ட இருக்குது. அவர் சொல்ல முயற்சிக்கிறாங்க.
எப்பவுமே பாத்திரம் அறிந்து பிச்சையிடுல வந்து பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்றது நம்ம சைடில் இருந்து சொல்கிறது. ஆனால் பா பாத்திரம் சைடில் இருந்து ஒரு பார்வை இருக்குது. அதுவே தயாராக இல்லைன்னும் போது நீங்கள் எந்த அனுபவத்தை கொடுத்தாலும் அது போய் சேர போகிறதில்ல. ஸோ ஒரு ஒரு அப்பா மகன் உறவு, ஒரு அம்மா மகன் உறவு எப்படி அழகாக இருக்கலாம்னா முதல்ல அவங்கள தயார்படுத்துறதுல தான் இருக்குது. என்கிட்ட ஒரு அனுபவம் இருக்குது, அதை நீ வாங்கிக்கிறியா, அதை நான் உனக்கு கொடுக்கலாமா, அது உனக்கு உதவுமா, இந்த இடத்துக்கே நம்ம வர்றதில்லை. என்கிட்ட இருக்கிறத அப்படியே டவுன்லோட் ஆகணும் அப்படின்றது மாதிரியான ஒரு அறிவுசார் வன்முறை அப்படின்னு தான் நான் சொல்வேன். அது ஏன் நம்ம பையன் நம்மளை விட பெஸ்ட்டாக வர முடியாதா? நாம் வாழ்ந்த வாழ்க்கையை விட அவன் இன்னும் சிறப்பாக வளர்ந்துற வளர்ந்துடவே முடியாதா? நாம் வாங்கின அசட்ஸு, நாம் வாங்கின பெருமை, நாம் வாங்கின ஊரில் மொத் சமுதாயத்தில் நல்ல பேர், இதை விட நல்ல விஷயங்களை அவனால் செஞ்சிட முடியாதா அப்படின்ற இடத்துக்கு நம்ம வரவே வர்றதே இல்லை. நாம் வந்து எப்பவுமே நம்மளோட வளர்ச்சியை ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு அவன் வரணும்னு நினைக்கிறது தான் பிரச்சனை. மேபி பையன் வந்து அதை விட பெரிய பையனாக கூட ஆகலாம். சச்சின் டெண்டுல்கர்ன்றவரோட அப்பா வந்து சச்சின் டெண்டுல்கர் கிடையாது. விராட் கோலின்றவரோட அப்பா வந்து விராட் கோலி கிடையாது. தீபிகா படுகோனோட அப்பா வந்து பிரகாஷ் படுகோன். அவர் வந்து பேட்மிண்டனில் வந்து இந்தியாவில் நம்பர் ஒன். பட் அதனால் அவர் வந்து அவரும் அப்படி அதே தப்பை தான் பண்ண முயற்சி பண்ணார்னு கேள்விப்பட்டேன். அதாவது பொண்ணை எப்படியாவது பேட்மிண்டன் பிளேயர் ஆகணும். It was not working. ஆனால் இன்றைக்கி அவங்க வந்து ஆக்ட்ரஸ்ன்ற ஏரியாவில் அவங்க நம்பர் ஒன்னா, அவங்க இவர் இவர் என்ன உயரம் அடைஞ்சிருக்காரோ அதே உயரத்தை அவங்க வேறு விதத்தில் அடைஞ்சிருக்காங்க. தான் ஒரு உயரத்தை அடைஞ்சதுனால அது சரின்னும், பையன் அதே உயரத்தை அடைஞ்சால் மட்டுமே சரின்னு நினைக்கிற உளவியல் இருக்கிறவரை ஃபேமிலியில் வந்து அம்மா மகன் அப்பா மகன் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். There may be so many other routes. பில்கேட்ஸோட அப்பா யார் நமக்கு தெரியவே இல்லை. வாரன் பஃபெட்டோட அப்பா யார் தெரியவே இல்லை. ஜெஃப் பெசோஸ் இன்னைக்கு அமேசான், அவரோட அப்பா யார் தெரியவே இல்லை. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பாக்கள்லாம் தோத்துட்டாங்கன்னு அர்த்தமா? இல்லை, அப்பாக்கள் அவங்க உயரத்தில் ஜெயிச்சாங்க, அம்மாக்கள் அவங்க உயரத்தில் ஜெயிச்சாங்க. குழந்தைகள் அவங்கள விட பெரிய உயரங்களில் ஜெயிக்க முடியும், வர முடியும் அப்படின்றத ஒரு அம்மா எப்போ உணர்றாங்களோ, ஒரு அப்பா எப்போ உணர்றாரோ, அப்போ வந்து அவங்க பையனை வந்து பொண்ணை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. பையனை பொண்ணை எப்போ அக்செப்ட் பண்ண முடியுதோ அப்போ தான் நம்ம மருமகளை அக்செப்ட் பண்ண முடியும். நம்ம பையனையே பொண்ணையே அக்செப்ட் பண்ண முடியல, நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு பேசுகிறோன்னா மருமகளோட வெற்றியை எப்படி நம்ம அக்செப்ட் பண்ண போகிறோம்? ஒரு ஃபேமிலி எங்கள்கிட்ட கவுன்சிலிங்க்கு வந்தப்போ அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க சொன்னாங்க, எல்லாமே ஓகே சார், இந்த மருமக வேலைக்கு போகிறத மட்டும் நிறுத்திட்டா எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும் அப்படின்னாங்க. இது எந்த மாதிரியான பார்வைன்னு எனக்கு புரியல. இன்றைக்கி வந்து ரெண்டு பேர் சம்பாதிச்சாலே அடுத்த இருபது வருஷத்தில் செட்டில் ஆகலான்றது ஒரு கேள்வியாக இருக்கும் பொழுது, எப்படியாவது மருமகளை வந்து வேலைக்கு போகிறத ஸ்டாப் பண்ணிடணும், வீட்டுக்குள்ளே வச்சிடணும், பையனுக்கு எல்லா சப்போர்ட்டையும் அவங்கள பண்ண சொல்லணும், அப்போ தான் அவள் வந்து சொல்கிறபடி கேட்பா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்ன மாதிரியான உளவியல்னு தெரில. இது கிட்டத்தட்ட இப்போ இந்த பணக்காரர்கள் ஏழைன்னு சொல்கிறப்போ அவனை ஏழையாகவே வச்சுருந்தா தான்டா நாம் சொல்கிறத கேட்பான் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு மனநிலை தான். அப்போ இது ஃபேமிலிக்குள்ளே இல்லையா? அது ஃபேமிலிக்குள்ளே இருக்குது. கார்ல் மார்க்ஸ் ஃபேமிலிக்குள்ளே வரலையா? வந்திருக்காரு. கம்யூனிசம் ஃபேமிலிக்குள்ளே இல்லையா? இருக்குது. நாம் எல்லா விஷயத்தையும் இப்போ கூட ரீசெண்டாக நான் ஒரு ஒரு கோட்டில் வந்து படித்தேன். சிங்கம் எழுந்து வந்து அது கதையை சொல்லாத வர வேட்டைக்காரன் சொல்கிற கதையை தான் உலகம் நம்பும். சிங்கம் என்னைக்காவது எழுந்து வந்து அது கதையை எழுதும்போது தான் ஓ இப்படித்தான் நடந்ததா அப்படின்னு நமக்கு தெரியும். இன்றைக்கி நிறைய மகனும் மகளும் மருமகளும் மருமகனும் சிங்கமாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க சைடு ஒரு ஸ்டோரி இருக்குது, அதை நம்ம கேட்குறதே இல்லை. நம்ம வந்து எப்பவுமே வேட்டைக்காரங்க ஸ்டோரியை தான் நம்ம ஸ்டோரியை முதல்ல சொல்லிடுறது. ஸோ அது உலகம் நம்புதுன்னு உலகம் நம்ப தான் செய்யுது. அதுக்கு ஒரு பெரிய சில டெம்ப்ளேட்ஸ்லாம் நம்ம வச்சுருக்கோம். பெரியவங்க சொன்னால் சரியாக இருக்கும், பெரியவங்க சொன்னால் சரியாக இருக்கும்னா போன தலைமுறையில் இருக்கிற பெரியவங்க ஏன் வந்து சாஃப்ட்வேரை கண்டுபிடிக்கல? போன தலைமுறையில் இருக்கிற பெரியவங்க வந்து இப்போ இப்போ இருக்கிற நிறைய நல்ல விஷயங்களை ஏன் கண்டுபிடிக்கல? அப்போ பெரியவங்க சொன்னால் சரியாக இருக்குன்றது ஒரு போர்ஷனில் கரெக்டு. இப்போது தாஞ்சூர் டெம்பிளை வந்து கட்டினது பெரியவங்க அப்படின்னு எடுத்தோம்னா அந்த போர்ஷனில் அது கரெக்டு. ஆனால் ராக்கெட்டை ஏன் கண்டுபிடிக்கல அப்படின்னா அந்த போர்ஷனில் பெரியவங்களால் முடியாததும் அடுத்த தலைமுறை செய்து அப்படின்ற இடத்துக்கு தான் நம்ம வரணும். அந்த மாதிரி நம்ம நம்ம பச பையனோ பொண்ணோ அடுத்த உயரங்களை நோக்கி போகிறாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய பார்வை வேறையாக இருக்கும், அவங்க யோசிக்கிறது வேறையாக இருக்கும், அவங்க மொழி வேறையாக இருக்கும், அவங்க பிஹேவியர் வேறையாக இருக்கும். இந்த பேரண்ட்ஸுக்கும் குழந்தைங்களுக்குமான பார்வையில் ஒரு டிசிப்ளின்னு ஒரு இடம் வருது. இப்போது போன தலைமுறையில் வந்து அப்பா வந்து ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் போயிருப்பார், அஞ்சு மணிக்கு திரும்ப வந்திருப்பார். இதை வந்து அறுபது வருஷம் வாழ்ந்திருப்பார். அதனால் அவர் அதுக்கு அதுக்கு ஸ்ட்ரக்சர்டான ஒரு டிசிப்ளினில் இருப்பார். இந்த தலைமுறையில் பையன் வந்து யூஎஸ் கம்பெனிக்கு வேலை பார்ப்பான். அவன் நைட்டெல்லாம் முழிப்பான், காலையில் தூங்குவான். அஃப்கோர்ஸ் அதில் ஹெல்த் ப்ராப்ளம்லாம் இருக்குது, இது ஜஸ்டிஃபைலாம் யாரும் பண்ணல. ஆனால் இந்த இந்த வேலையை அவன் இருபது வருஷம் ஒழுங்காக செய்வான். இவனை டிசிப்ளினே இல்லைன்னு நாம் ஒம்போதுலேருந்து அஞ்சு மணி வரை வந்தது டிசிப்ளின்றது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையோ அது மாதிரி சாயந்தரம் நாலு மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பதினோரு மணிக்கு அவன் இருபது வருஷமாக வேலை பார்க்குறதும் டிசிப்ளின்டு தான்.
ஹெல்த்தில் வந்து சரியில்லை, அதனால் மாற்றிக்கணும் போகணும்னு பேசுகிறது வரவேற்கத்தக்கது. ஆனால் நான் பார் கரெக்டாக இருந்தேன், நீ பார் கரெக்டாக இல்லை அப்படின்னு ஆரம்பிக்கிறது இருக்குல்ல, அப்படின்னு பேசுறது இருக்குல்ல, இதை விட ஒரு பெரிய வன்முறை இருக்க முடியுமா அடுத்த தலைமுறையை நோக்கி? மகனுக்கே எப்படின்னா மருமகளுக்கு எப்படி இருக்க போகுது? மருமகள் வந்து இன்றைக்கி ஒரு மருமகள் யூஎஸ் பேஸ்ட் கம்பெனி பேஸ்டாக ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கணும். அவங்களோட ஹெட்டு வந்து அவங்கள வந்து நீங்கள் வந்து யூஎஸ்க்கு செலக்ட் ஆகிருக்கீங்க, நீங்கள் அங்கே போய் வாழலாம், உங்களுக்கு கம்பெனி இதெல்லாம் செய்ய போகுது அப்படின்னு சொன்னால், அவங்க நினச்ச அந்த டெசிஷனை, அதாவது அவங்க கம்பெனி சொன்ன டெசிஷனை எஸ்ன்னு சொல்கிறதுக்கு இன்ஸ்டண்ட்டாக அவங்களால ஒத்துக்க முடியுமா? முடியாது. She has to come back to home, she has to discuss with husband, she has to discuss with in-laws, parents, இன்னும் சொல்ல போனால் சிஸ்டர், அண்ணி, அக்கா, யார் யாரோ வருவாங்க இதில். ஆனால் ஒரு பையனோட லைஃப்பை யோசிச்சு பாருங்கள், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவனுக்கு இதே இது சொன்னால் அங்கே ஆஃபீஸ்லேயே சொல்லிட்டு வந்துடுவான், thank you சார்னு சொல்லிட்டு வந்துடுவான். இங்கே வந்து எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணுவான். ஸோ நம்ம நம்ம செட்டப்பே எப்படி வச்சிருக்கோம், பையனையே நம்ம ஒத்துக்கிறது இல்லை, நீ போகாதேன்னு. இதில் மருமகளை எப்படி ஒத்துக்குவோம்? பொண்ணுக்கு வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அப்ராடில் கிடைக்குது, அவங்க வந்து ஒர்க்குக்கு போகணும். இந்த ஃபேமிலி எப்படின்னா கொஞ்சம் இந்த பழமைவாதங்களில் ஆர்த்தடாக்ஸ் தாட் ப்ராசஸில் இருக்கிற ஒரு ஃபேமிலி. இந்த பொண்ணு போகலாமா வேண்டாமான்றதை யார் யாரெல்லாம் முடிவு பண்ணுறாங்கன்னா, அப்பா அம்மா, சித்தப்பா சித்தி, மாமா அத்தை, இன்னும் அவங்க வெல்விஷர்ஸ்னு ஒரு மூணு பேர். அந்த அந்த கவுன்சிலிங்க்கு என்னை கூப்பிட்டுருந்தப்போ நான் உட்காரும்போது எப்படி இருந்ததுன்னா, கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு ஒரு ஒன்பதுலேருந்து பதினோரு பேர் கான்ட்ராடிக்டரியான கருத்துக்களை போட்டு பேசி, அந்த பொண்ணு கடைசியில் எழுந்து நான் எங்கேயும் போகல, நான் படித்ததே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஸோ இப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு முடிவை கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னெண்டு பேர் வந்து பேசுகிறாங்க. இது நம்ம குடும்பங்களில் நடக்கலையா? இன்றைக்கும் வந்து மகன் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அதுக்கு if and but எத்தனை பேர் பேசுகிறோம்? அப்படி பேசக்கூடாதா சார் அப்படின்னா தாராளமாக பேசலாம். அதில் வந்து ப்ளஸ்ஸும் மைனஸும் நமக்கு தெரிய வரும்ன்றது நிச்சயமாக நல்ல விஷயம். ஆனால் நாம் எல்லாரும் ஒரு விஷயத்தை மறந்துட்டு இதை ஜஸ்டிஃபை பண்ணுறோம். எல்லாரும் பேசுகிறதுக்கு முன்னாடி இருந்த உறவு எல்லாரும் பேசுனதுக்கு அப்புறம் இருக்கா? இருக்கிறது இல்லை. இது எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய பை கிடைக்கும். இந்த பையை வந்து முதல்ல ஒரு ஒரு நாய் வந்து ஏதோ எடுக்க முயற்சி பண்ணும். அப்போ அந்த பக்கமாக வந்து இன்னொரு நாய் எடுக்கும். அப்புறம் நாலு அஞ்சு ஏழுன்னு ஒரு பத்து நாய் சேர்ந்து இழுக்கும். இந்த பையை எவ்வளவு பிச்சு போட முடியுமோ அத்தனையும் பிச்சு போட்டுட்டோம். இதுக்கு மேலே அந்த பையில் பிச்சு போடுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்ற இடத்துக்கு வந்தோடனே இந்த பத்து நாயோட சைக்காலஜி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதுவரை கத்திக்கிட்டு இருந்தது, அதுவரை ஒன்றுக்கு ஒன்று முரண்டாக பார்த்துக்கிட்டு இருந்தது. இனிமே ஒன்றும் இல்லை அப்படின்ற இடத்துக்கு வந்ததும் பத்தும் பேசாமல் நடந்து போகும்.
நாளைக்கு நீங்கள் வந்து உங்கள் ஸ்ட்ரீட்டில் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ரெண்டு செகண்டுக்கு முன்னாடி அடிச்சிட்டு இருந்துச்சு, இப்போ இனிமேல் ஒன்றும் இல்லைன்னொன்னே எல்லாம் கிளம்பிருச்சு. இதைத்தான் ஃபேமிலிலையும் நாம் செய்கிறோம். இது வந்து அம்மா மகன் மருமகள் உறவில் எந்த குடும்பத்தில் இது நடக்காமல் இருக்குன்னு உங்களுடைய வலதுகை எடுத்து உங்கள் மனசாட்சியில் வச்சு நீங்களே யோசித்து சொல்லலாம். உங்கள் உங்கள் ஃபேமிலியிலேயே ஏதோ ஒரு காலகட்டத்தில் இது நடந்திருக்கும். எல்லாரும் வந்து எல்லாரும் பேசி எல்லாரும் இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு எல்லாரும் போயிருப்பாங்க. ஆச்சரியமாக அந்த அந்த கருத்துன்னு ஒன்று இருந்தது இல்லை, இந்த வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கலான்றது, அது இப்போ வந்து சுத்தமாக இதுக்கு மேலே அதை பிச்சே போட முடியாதுன்ற லெவலுக்கு பிச்சு போட்டு. ஏற்கனவே சொன்ன பாயிண்ட்டுக்கு வரணும்னா இந்த மாதிரி பேசக்கூடாதா அப்படின்னா பேசலாம். ஆனால் பேசுனதுக்கு அப்புறமும் உறவு சரியாக இருக்கா?